ஆதியே துணை. எமபடரடிபடுகோடாயிதக்கூர். யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் அருளி செய்தது. வையகத்தையும் வானகத்தையும் சர்வ கால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தை உடையது இந்த திருவருள் குறள். இந்த கிரந்தத்தில் செயலில்லாத வாசகமே கிடையாது. மெய்க்கல்வி கலாசாலை சதுர்யுகங்களும் கண்ட மெய்மை. இறைவன் மனுக்களுக்கு வயது தந்ததின் பிரயோசனமாகியது மெய்ப்பால் அறியவே. நூலறிவினர் இந்த காலத்து இது ஏது என்பார்களே, அதுவானதாக இருக்கும். அரிக்கு முந்தின அவ்வெழுத்துக்கு அப்பாலைய அகர அச்சர பீடத்து கோடலாங்கிருதம் பிறங்குவதற்கு இன்னது இன்னதென இன்னதுக்கு இன்னதென ஓர்வகை மூவகை ஐவகை எண்வகை பொறுப்பும் உள்ளத்தில் உரிமையுற மெய்ப்பொருள் மெய்ப்பயன் மெய்யாக மெய்யாகவே எதிர்முகத்தில் வைத்து போதிக்கும் நவக்கிரக கோளறிவாளராகிய யதார்த்த ஓர் தேவகுரு இல்லாது கல்வி வீடு பதம் காண முடியாது. நம் தமிழ்நாட்டின் கண்ணே அம் மெய் பாலரி மெய்க்கல்விக்கு தேவ போதனாச்சாரியார் இல்லாத குறைவால் மங்கி போயிருந்த மெய்க்கல்வி கலாசாலை இது காலம் ஆசியா கண்டம் தமிழ் தொண்டைமான் சீமையின் ஊரல்மலை சாரல் வானாந்தரத்திடை விளங்கும் மெய்வழி சாலையில் மெய்க்கல்வி கலாசாலை உதய நெடும் கொடிதூக்கி ஏற்ற பெற்றிருக்கின்றது என்றும் பொய்யகத் துறைந்துள்ள மனத்தை மெல்ல மெல்ல மெய்யறிவு உதயம் காட்டி காட்டி அகவிளைவு குடியேற்றி உள்ளும் புறம்பும் சிறக்க செவ்வீடுடைய வைப்பவனாகிய நரரை மக்களாக்கி மக்களை தேவர்களாக ஆக்கும் தடையற்ற முழு தீரத்தை உடையதே மெய்க்கல்வி. இவ்வாறு பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் அருளி செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.